இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் காங்கேயத்திலிருந்து வெள்ளக்கோயில் போகிற வழியில் இடையில இருக்கிற ஓலப்பாளையங்கிற கிராமம். இங்கே பார்த்தீங்கன்னா வருஷ வருஷம் கோயில் தேர் நடக்கும், kannapuram தேர். அதுக்கு முன்னிட்டு நாட்டு மாடு வந்து நிறைய இங்கே வந்து சேல்ஸுக்கு கொண்டு வருவாங்க. பல ஊர்லேருந்து ரேக்லாவுக்கு, ஜல்லிக்கட்டுக்கு இது தேவைப்படுறவங்க நிறைய வந்து வாங்கிட்டு போவாங்க. இப்போ மாடு கொண்டு வர்றவங்க பார்த்திங்கன்னா அந்த மாதிரி நல்லா ஓலையில் ஷெட்டு போட்டு ஓரளவுக்கு எல்லா மாடும் உள்ள நெகிழில் கட்டுற அளவுக்கு எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருப்பாங்க. மாட்டுக்கு தேவையான தண்ணி, வைக்கோல், தட்டு எல்லாம் கொண்டு வந்துடுவாங்க அங்கேயே. ஒரு வாரம் நடக்கும் இந்த சந்தை. காங்கேயத்துலேருந்து வெள்ளை கோயில் போகும்போது பார்த்திங்கன்னா ரெண்டு பக்கம் ரெண்டு ரோட்டில் ரெண்டு பக்கமும் பார்த்திங்கன்னா மாடுகள்லாம் நிறைய கட்டியிருக்கும். பல ஏக்கரில் பல லட்சக்கணக்கான மாடுகள் இங்கே வந்து விற்பனைக்கு வரும். நிறையா வந்து பார்த்து பல ஊர்லேருந்து வந்து பார்த்து அவங்களுக்கு பிடிச்சிருந்தது வாங்கிட்டு போவாங்க. வருஷ வருஷம் இந்த தேர் நடக்கும். நிறைய மாடு கொண்டு வருவாங்க. வேணுங்கிறவங்க எல்லாம் ஜல்லிக்கட்டுக்கு, ரேக்லாவுக்கு, மாட்டு வண்டிக்கு வந்து பார்த்து நிறையா ஓட்டி பார்த்து கூட வாங்கிட்டு போவாங்க. மாடு வேணுங்கிறவங்களுக்கு மாடு, கன்று வேணுங்கிறவங்களுக்கு கன்று, அவங்களுக்கு எது பிடிச்சிருக்குதோ அந்த மாதிரி. பால் மாடு வேணும்னா பால் மாடு வாங்குறாங்க. பூச்சிக்காலை வேணும்னா பூச்சிக்காலை வாங்குறாங்க. இதில் மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா காங்கேய இன மாடுகள் அதிகமாக வரும்.
காங்கேய இன மாடுகள் அதிகமாக வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த சந்தை வந்து ஒரு அரிய வாய்ப்பு. இப்போ இது பார்த்திங்கன்னா ஒரே மாதிரி காளை பூச்சிக்காளையும் நிறைய வச்சுருக்கு. இப்போ மாடு வாங்குறவங்க பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வண்டிக்கு ஓட்டி பார்த்து கூட வாங்குறாங்க. ரோட்டில் எப்படி போகுது, நல்லா பழகியிருக்கா, ஓட்டி பார்த்து பிடிச்சிருந்துன்னா வாங்கிக்கிறாங்க. இப்போ பார்த்திங்கன்னா அதே சந்தையில் பார்த்திங்கன்னா கயிறு கடையும் இருக்குது. மாட்டுக்கு தேவையான அனைத்து பொருள்களும் இங்கேயே கிடைக்குது. திருவணி, மூக்கணம், கயிறு, மொகரை, சலங்கை, சாட்டை, அந்த கடையை பார்த்திங்கன்னா ஒரு 50-60 கடைக்கு மேலே இருக்குது. நிறைய இருக்குது. வேணுங்கிறது நம்ம வாங்கிக்கலாம். அடுத்த வீடியோவில் அந்த கடையை பற்றி பார்ப்போம். கடையில் என்னென்ன பொருள் வச்சுருக்குறாங்க அப்படிங்கிறது டீட்டெயிலாக அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.